சாய்ராம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இனிப்பு போண்டா போட போகிறோம். பாருங்கள், ரவை, சர்க்கரை, பழம் எடுத்து வச்சுருக்குது. அஞ்சு பழம் எடுத்து நம்ம தொளிச்சு குண்டால போட்டு நல்லா கரைச்சிக்கோணும். கரைச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச ரவை ரவை ஒரு கப்பு அளவு, ஒன்றரை கப்பு மைதா போடணும். நீங்கள் ஒன்றரை கப்பு மைதா, ஒரு கப்பு சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய் நுணுக்கி எடுத்துட்டோம். அப்புறம் பாலாடை நல்லா மெது மெதுன்னு வர்றதுக்கு பாலாடை, நாங்கள் சோடா உப்பு கலக்கலை, பாலாடை மட்டும்தான் போடுறோம். இதே மாதிரி நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். அப்புறம் தண்ணி ஊற்றி மாவு கரைக்கிற மாதிரி நம்ம கரைச்சி போண்டா போடுற அளவு எப்படி வருமோ பார்த்து போட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு நம்ம அப்புறம் நம்ம போண்டா சுட்டால் நல்லா பஞ்சாட்டம் வரும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிரும் அப்போ தான். பாருங்கள், நாங்கள் இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் காய வச்சிட்டோம். எண்ணெய் காஞ்சி சின்ன சின்னதாக போண்டா போண்டாவாக நம்ம கிள்ளி போடுறோம். அளவாக போட்டு முளை கீழே பிடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உடனே கிளறாமல் போட்டு முடித்த பின்னால் லேசாக தூக்கி விட்டிங்கன்னா எல்லாம் அந்த விட் விட்டு வந்துடும், நல்லா வேகும். ஒவ்வொரு சைடு வெள்ளையாக இருக்குது, நீங்கள் அதை திருப்பி திருப்பி விடணும். ம் ஒரே மாதிரி கலராக வரும் பாருங்கள். ம் இது வேறு எந்த பொருளும் இல்லை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சுருக்க. பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு டைமு, நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ம் பாருங்கள், அப்புறம் பாருங்கள், பிச்சு பார்த்தா அப்படியே வேறு அமுத்தினாலே பஞ்சாட்டம் இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி.